அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மேஷ லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷ லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ரிஷப லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கடக லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், மற்றும் விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் நல்லதல்ல, அது தீமை பயக்கும் அமைப்பு ஆகும் என்று இதற்கு முந்தைய பதிவிலே சொல்லியிருக்கின்றோம். மேலும் தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் மேஷம். அந்த ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய அந்த மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த ஜாதகருக்கு கருத்தரித்தலிலே, குழந்தை உண்டாவதிலே, குழந்தை பிறப்பதிலே சிக்கல் உண்டாகும். குழந்தைகள் வாழ்க்கையிலே மாற்றங்கள், பல ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். அவர்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருப்பது போல உணர்வார்கள். அதிக பதட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். காதலர் செலவிலே வாழ்வார், குழந்தைகள் செலவிலே வாழ்வார். பொழுதுபோக்கு, பளு தூக்குதல் மற்றும் பாலியல் ஆகிய விஷயங்களிலே அதிக தீவிரம் காட்டுவார்கள். நல்ல பலனை கொடுக்காது. ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் தனுசு லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால்.